Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
திமுக வீட்டுல ரைடு நடந்தா எல்லாரும் வந்து இப்ப அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஆனா நாம் தமிழர்கள்ட்ட NIA சோதனை போற அளவுக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க?
இது ஏன் இருங்க, ஏன் நாம் தமிழர் வேகமாக வளர்ந்துட்டு வருது, மூன்றாவது இடத்தை வேகமாக அடைய போகுது, நான்காவது இடத்துக்கு வந்து தமிழ்நாடு பாஜக தள்ளப்பட போகுது.
அதனால அவங்களுக்கு ஆபத்துன்னு நினைக்கிறீங்க?
பின்னடைவை ஏற்படுத்தணும் கூட செய்யலாமா இல்லையா? செய்யலாம். நாம் தமிழர் கட்சியோட seeman வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர், அவரை வந்து டச் பண்ணவே இல்லை. ஆனா குறிப்பிட்ட ஒரு சில பேர் வீட்டில் ரெய்டு வர்றாங்க. அது பின்னாடி என்ன வேணா இருக்கலாம்ல. பல பேர் கட்சி விட்டு வெளியே போனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது அவங்களுடைய சதி ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம்ல. நாம் தமிழர் தம்பிங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து சொங்கிங்க நினைச்சிட்டு இருக்கிறானுங்க. பல பேர் எல்லாரும் கிளவரா இருக்கிறாங்க. அதான் சொல்றேன், ஆண்டன் பாலசிங் ஒப்பிட்டு சொல்றது காரணம் எதுக்குன்னு கேட்டா, பிரபாகரனுக்கு ஒரே ஒரு ஆண்டன் பாலசிங் தான், சீமானுக்கு வந்து தம்பிங்க மொத்த பேரும் ஆண்டன் பாலசிங்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். பரபரப்பாக NIA சோதனை தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஒரு சிறிய ஒரு விவாதம். சார் வணக்கம்.
வணக்கம் சக்தி.
இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் sattai duraimurugan அவருடைய சொந்தமான இடத்துல வந்து இன்னைக்கு NIA சோதனை பண்றாங்க சார். கிட்டத்தட்ட இன்னும் பல தம்பிகளுடைய இல்லத்திலும் வந்து சோதனை நடைபெற போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் திடீர் NIA சோதனை?
இப்போ இந்தியா முழுவதும் ஏதாவது ஒரு சோதனை நடந்துட்டு தானே இருக்கு இல்லை? அமலாக்கத்துறை வந்து சோதனை, வருமான வரித்துறை சோதனை, இப்போ NIA சோதனை.
சார் அது திமுக இடத்துல நடந்தா சொல்லலாம், அதிமுக நடந்தா சொல்லலாம்.
அது ஒவ்வொரு
நாம் தமிழர் இது வரைக்கும் அப்படி ஒரு சம்பவமே நடந்ததே இல்லை. இப்போ திடீர்னு வரும்போது எல்லாரும் ஏன்னு கேட்குறாங்களே சார்.
இப்போதான் சோதனை நடந்திருக்கு. சோதனையில் என்ன கைப்பற்ற போறாங்கன்னு தெரிய போகுது, வெளிச்சம் வரும், வெளிச்சமாக போகுது, என்ன கிடைச்சிருக்குன்னு வெளிச்சமாக போகுது. அதனால் பொதுவாகவே இப்போ இதெல்லாம் பழகிடுச்சு சக்தி. இந்த சோதனைன்றதெல்லாம் வந்து கேட்டீங்கன்னா, இந்த சொல்லுவாங்களா சோதனை மேல் சோதனை, அந்த மாதிரி தான்.
முன்னாடி தான் ஒரு பரபரப்பு இருந்துச்சுன்றீங்க.
அந்த மாதிரி ஒரு பரபரப்பு இருந்துச்சு. சோதனைனா ஐயோ பரபரப்பா, ஐயோ என்ன ஏதோ சிக்கிடுச்சு மாட்டிடுச்சு, ஏதோ ஒன்று பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட அவ்வளோதான் ஒரு வாழ்க்கையில். இப்போ இதெல்லாம் பண்ணால் வந்து ஒரு தனி என்ன சொல்றதுன்னா ஒரு தகுதி ஆகி போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு தகுதி என்னன்னு கேட்டால் ஒரு அரசியல்.
அரசியல்வாதிக்கு சோதனையும் ஒரு தகுதி
ஆமாம், இப்போ அரசியல் கட்சி பெரிய கட்சியாக வந்து நாம் தமிழர் வளர்ந்துடுச்சு, என்னையே சோதனை பண்ணுற அளவுக்குலாம் வந்து அந்த கட்சி வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிடுச்சு. நீங்களே எவ்வளோ நாள் வந்து திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக வந்து சோதனைகள்லாம் வந்து தாங்கும், அந்த அளவுக்கு சோதனை செய்யக்கூடிய அளவுக்கு கட்சி வந்து வளர்ந்துடுச்சு தான். ஏற்கனவே seeman பலமுறை சொல்லியிருக்கிறாரு, இங்கே சோத்துக்கலாம இருக்க கட்சி இது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்லை. பல மீட்டிங்ல சொல்லியிருக்கிறாரு, அங்க சோதனை பண்றேன் இங்க சோதனை பண்றேன், ஒரு தடவை என் வீட்டுக்கும் சோதனை பண்ணி பாரு அப்படின்னாரு.
இல்லை, எந்த இடத்துலையும் சோதனைகள் வந்து seeman வந்து ஆதரிச்சோ இல்லை வந்து எதிர்த்தோ பேசுனதே கிடையாது. நீங்கள் வேணா எடுத்து காட்டுங்க எங்கேயாச்சும் இந்த இடத்துல சோதனை பண்ணிட்டாங்கன்னு, ஆஹா ரைட் ரைட் சோதனை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு seeman வந்து யாரையாவது ஏதாவது பேசியிருக்காரு, பரிகாசம் பண்ணியிருக்காரா, பேசியிருக்காரா? ஒன்னே ஒன்று சொல்லுங்க, எங்கேயாவது காட்டுங்க.
இல்லை எனக்கும் ரைட்டு விட்டு பாரு, சொத்து இருக்குன்ற அது இருக்குன்ற அப்படின்னு சொல்லி நிறைய தடவை சொல்லியிருக்கிறாரு.
நான் என்ன சொன்னா, இப்போ ரைடு யாருக்கு நீங்கள் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? seeman வீட்டில் நடக்குது, சொல்லுங்க.
சாட்டை துரைமுருகன் வீட்டில் இருந்தாங்க.
தம்பிகள் வீட்டில் நடக்குது. தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஆர்வ கோளாறுல யார் ஏதாவது என்னன்றது நமக்கு தெரியாது, நம்ம சொல்லிட முடியாது.
குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, வெளிநாடுகள்ல இருந்து இன்னைக்கு பண பரிவர்த்தனை நடந்திருக்கு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை அதை பார்க்கப்பட்டு அதன் அடிப்படையில தான் இந்த சோதனை நடக்குது அப்படின்றாங்க.
அதுவும் கூட வெளிச்சமா வந்து வெளிப்படையாக பேசலல்ல. வெளிநாட்டிலேருந்து பணம் வந்து வருதுன்னா வந்து யார்கிட்ட வருது, எந்த வழியாக வருது, யார் மூலமாக வருது, எப்படி வருது, மோட் ஆஃப் பேமெண்ட் எப்படி வருது, என்ன டாக்குமெண்ட் கைப்பற்றிருக்கிறாங்க, இதெல்லாம் தெரிய போகுது. எங்க இப்போதைக்கு பார்வை என்னன்னு கேட்டால் வந்து நாம் தமிழர் வளர்ச்சி அடைஞ்சு வருது. அந்த வளர்ச்சியை தடுக்கணுன்ற மாதிரி கூட சில நடவடிக்கைகள் இருக்கலாம் தான் நான் சொல்கிறேன்.
திமுகவில் நீங்க அது மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க கரண்ட்ல இன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்கிறாங்க, அதுல உள்ள அமைச்சர்களையும் வந்து இன்னைக்கு மத்திய அரசு குறிப்பா பாஜக வந்து அச்சுறுத்துறாங்கன்னு சொன்னாங்க, விமர்சனம் வச்சாங்க.
ஆமாம், ஆமாம் ஆமாம்.
நாம் தமிழரை பாஜக ஒருவேளை அச்சுறுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு தானே சார் கேட்பேன்.
நான் வந்து பிஜேபி அச்சுறுத்துதுன்னு நான் பார்க்கல சக்தி. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வளர்ச்சியை தடுக்கிற சக்தி வந்து ஒரு வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய இருக்க ஆளுங்கட்சி வந்து அதை வேலையை செய்யும். தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி வந்து இதுக்கு உடன்பட்டிருக்கான்ற அது நம்ம பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அதோட அங்கம் தான் இது. மத்திய இருக்க பாஜக வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யறது கிடையாது. அரசியல் ரீதியாக தர்க்க ரீதியாக வந்து எந்த விதமான வந்து ஒரு வாதங்களையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் ரீதியான வந்து சண்டைகள் சச்சரவு கூட பண்ணுறதில்லை. இந்த மாதிரியான அமைப்புகள் இடி, ஐடி டிபார்ட்மெண்ட்டும், அப்புறம் இந்த இப்போ இந்த NIA இந்த மாதிரியான ஒரு நிர்வாக வந்து அமைப்புகளை வந்து பயன்படுத்துறதுன்றது தான் குற்றச்சாட்டு, சரியா? அப்படி இருக்கும்போது கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று வச்சுருக்கிறாங்க. டிஎம்கேவா ரைட், இது வந்து இடி அமைச்சிருங்க, இது என்ன வந்து ஏடிஎம்கேவா ஐடி ஒன்றா வச்சுங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது சில விஷயங்கள் நம்ம கூர்ந்து நீங்கள் கவனிங்களேன். சரி, இதனுடைய விளைவு எங்கே அடுத்த கட்டம் எங்கே போய் நிற்கிறேன்னு கேட்டால் ஒன்றுமே இருக்காது. நம்ம பார்த்து தானே இருக்கிறோம். இப்போ ஜெகத் ரட்சகன் வீட்டில் மூட்டை மூட்டையாக பணம் எடுத்தாங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்க, என்ன நடந்துச்சு? ஏவாவேலு ஆவணங்கள்லாம் கைப்பற்றிட்டாங்க. ஆ ராசா வீட்டில் ஆவணங்கள்லாம் கைப்பற்றாங்க. ஆவணங்கள்லாம் என்ன எடுத்து என்ன பண்ணுறாங்க சொல்லுங்க?
திமுக வீட்டுல ரைடு நடந்தா இவ எல்லாரும் வந்து இப்ப அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஆனா நாம் தமிழர்கள்ட்ட NIA சோதனை போற அளவுக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க,
இது ஏன் ஏன் இருங்க ஏன் இதுவும் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லுவோம், சொல்லாமே. நாம் தமிழர் வேகமாக வளர்ந்துட்டு வருது.
அதனால அவங்களுக்கு ஆபத்துன்னு நினைக்கிறீங்களா சார்?
மூன்றாவது இடத்த நான் ஏற்கனவே சொன்னதுதான், மூன்றாவது இடத்த வேகமாக அடைய போகுது. நான்காவது இடத்துக்கு வந்து தமிழ்நாடு பாஜக தள்ளப்பட போகுது. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தணும்னு கூட செய்யலாமா இல்லையா? செய்யலாமா இல்லையா?
இல்ல செய்யலாததுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இவங்களோட வந்து 7% 10 ஆகலாம், 12 ஆகலாம், 15 ஆகலாம். அப்போ இவங்க வளர்ச்சியை வந்து முடக்கணும் அப்படின்னு தானே. ரெண்டாவது கேட்டால் இவன் வந்து நான் 360 டிகிரியில் தானே அடிக்கிறாரு இவர், எல்லாரையும் தான் சொட்டி சொட்டி அடிக்கிறாரு, யாரோட கூட்டணிக்கு போகலல்ல சொல்லுங்க சார்.
இல்ல ஒருவேளை பாஜக வந்து கூட்டணி கூப்பிட்டுருப்பாங்களா சார்?
இப்போ டிஎம்கே இவ்வளோ சோதனையை தாங்குற டிஎம்கே காங்கிரஸ் இங்கே ஒன்றுமே இல்லை, ஒரு மண்ணும் கிடையாதுன்னு சொன்ன தெரிஞ்ச போதும் கூட்டணியில் வச்சுருக்காங்கல்ல. ஏன் சென்ட்ரலில் ஒரு சப்போர்ட் நமக்கு வேணும், அப்படின்னு ஒன்றுமே இல்லை. சென்ட்ரல்லையும் அங்கே ஒன்றும் வீக் தான். பட் இருந்தாலும் வந்து இந்தியா கூட்டணியில் ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு அது நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சரிஞ்சு வந்து ஒன்று ஒன்றா வெளியே போயிட்டு இருக்குது. நேற்று வந்து நிதிஷ்குமார் போயிட்டாரு, அடுத்தது வந்து மம்தா போக போகிறாங்க, இன்னும் பல பேர் போக போகிறாங்க. அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து காங்கிரஸை கட்டி நடணும் சொல்லுங்கள்? காங்கிரஸ் வந்து முற்றிலுமாக துரோகம் பண்ண, அதாவது சொன்ன தமிழர்களுக்கு நேர் எதிரான கட்சி இல்லையா? அவன் இலங்கையில் நடந்த அந்த வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த இன அழிப்புக்கு காரணமே வந்து காங்கிரஸ் தான் சொல்லி சொன்னது யார், பேசுனது யார் சொல்லுங்க? இப்போ அவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? அப்படி இருக்கும்போதுன்னா நாம் தமிழர் வலிமையாக வளர்ந்துட்டு வருது இல்லையா? ஒட்டுமொத்த தமிழரின் ஒரே குரலாக இருக்குது. சீமானுடைய வளர்ச்சியை தடுக்கணும், சீமானை முடக்கணும். எல்லா ஆயுதத்தையும் எடு, ஒன்று ஒன்றா எடுத்தாச்சு. லோக்கலில் இருக்கிற ஆயுதங்கள்லாம் எடுத்தாச்சு. நான் சொல்கிற லோக்கல் ஆயுதம்னா நான் ஸ்டேட்டில் இருக்கிற லக்ஷ்மிகள்லாம் எடுத்தாச்சு, இருக்கிற பாலிடிக்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு, ஒன்றும் பண்ண முடியல. எல்லாத்தையும் கடந்து கடந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாத்தையும் எளிதாக முறியடிக்கிறாங்க.
இப்போ அடுத்த கட்டமா
அடுத்த கட்டம் நான் கேட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டாக ஒரு தட்டு தட்டுவோன்றது தான் எப்பவும் இல்லாத இந்த NIA சோதனை.
NIA சோதனை.
ஆனால் இந்த சோதனையும் கடந்து வருவார் தான் நான் நினைக்கிறேன். seeman பொறுத்த வரைக்கும் இந்த சோதனையை கடந்து வருவார்.
இல்லை, நேரடியாக அதை சீமானுக்கிட்டேயே நடத்திருக்கலாமே சோதனை. ஏன் சாட்டை துரைமுருகன் வீட்டில் போய்
seeman கிட்ட ஏன் நடத்தணும்? seeman இப்போ நான் ஒரு விஷயம் நல்லா, அரசியல் கட்சி நான் இது வந்து ஏதோ ஒரு வியாபார நிறுவனமோ இல்லை வந்து ஒரு கடை கிடையாது, புரியுதுங்களா? நேராக முதலாளி வீட்டில் ரைடு விட வேண்டியதானே சொல்லிட்டு என் கடை ஊழியரை செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இது ஒரு பெரிய கட்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பறந்து விரிந்த கட்சியில் வந்து யாருக்கேனும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு கூட இருக்கலாம். இப்போ நேற்றுக்கு ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். சாட்டை வந்து இப்போ நம்ம பேசி ஆகணும். ஒரு யூடியூப் சேனலில் வந்து நம்ம வந்து ஒரு கட்சியை சார்ந்த ஒரு யூடியூப் சேனல்னா அது பாவம் நான் நினைக்கிறேன் seeman அவர்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். தெரியலையா இல்லை அவருடைய கவனத்துக்கே இது போகலையான்னு தெரியல. அவரும் பல தடவை ஆடியோலாம் கூட பேசிட்டார், நீ ஏதாவது பேசி வம்பு வளர்க்காதுன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் நல்லா கவனிங்க, இப்படி ஒரு கற்பனை நம்ம எடுத்துக்கூடாது. உடனே வந்து வெளிநாட்டிலேருந்து யாரோ எல்டிடியை சார்ந்தவங்க ஏதோ வந்து ஒரு தொகையை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, இல்லை ஒரு ஆவணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, அதுக்கு தான் ரைடு வந்தாங்கன்னு நீங்கள் அப்படியே எடுத்துக்காதீங்க. பணம் எங்கேருந்து வேணாலும் வரலாம், சரிங்களா?
இல்லை, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் நிதி உதவி செய்யறாங்களே சார் கட்சிக்கு.
நேற்று நடந்த விஷயம் மட்டும் சொல்கிறேன். சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து சில உத்தரவுகள் பிறப்பிச்சிருக்குது, இந்த ஜி ஸ்கொயரை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக அவர் வந்து பேசுகிறாரு.
நீதிமன்றத்தை அவமதிச்சு பேசிட்டதாக ஆஜராக சொல்லி சம்மான் கொடுத்திருந்தாங்க சார்.
கேளுங்க, அவருக்கும் பத்திரிகையாளர் வந்து மாதேஷ் இருக்கிறார்ல நம்ம தம்பி, அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்றம் வந்து சம்மன் கொடுத்துருக்கு, நீதிமன்றம் வந்து அவரை வர வச்சிருக்கு. இதை வந்து சாட்டை வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. சாட்டை பேசுகிற அந்த துணி எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து இருக்க தம்பிகளுக்கு பல பேர் புரிஞ்சிருக்கு. ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி இருக்கு. ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாகவும் சவுக்கு சங்கருக்கு எதிராகவும் மாதேஷுக்கு எதிராகவும் பேசுகிற மாதிரி இருந்தாலும் ஜி ஸ்கொயரை வந்து ஆதரிக்கிற மாதிரி இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, சவுக்கு சங்கர் வந்து ஜி ஸ்கொயர் விஷயமா பேசுறதாவே வச்சுப்போமே,
இல்ல, ஜி ஸ்கொயரை எதிர்த்து காசு வாங்குறதுக்காக தான் பண்றதா sattai duraimurugan பதிவிட்டிருக்கிறார்.
நான் உனக்கு எதுக்குன்னு கேட்குறேன். நான் ஜி ஸ்கொயர்கிட்ட அவன் வாங்குறான், இவன் கொடுக்குறான், என்னமோ பண்ணிட்டு போறானுங்க, உனக்கு எதுக்குன்னு கேட்குறேன் நான். நீ கட்சி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சீமானுடைய அபரிதமான உழைப்பு, ரத்தம், வேர்வை, இன்னும் பல பேருடைய ரத்தம், வேர்வை, உழைப்பு இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, உயிர் தியாகம் கூட இருக்கு.
உயிர் தியாகம்லாம் இருக்குல்ல சார்.
நீ போற போக்கில் வந்து நீ வந்து இப்படி பேசிட்டு போறது சரி கிடையாது. சப்ஜெக்ட் ஒன்று எடுத்து பேசுற, நீ வந்து சாட்டைன்னு வந்து யூடியூப் சேனல் நீ வச்சிருந்தாலும் நீ என்ன விஷயம் பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜி ஸ்கொயருக்கும் சவுக்கு சங்கருக்கும் பிரச்சனைனா உனக்கு என்னன்னு கேட்குற நடுவில் எனக்கு புரியல. நீங்க வேணா சொல்லுங்க, தம்பிங்க அறிவார்ந்த தம்பிங்க யாருன்னு தான் சொல்லுங்க. ஜி ஸ்கொயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுக்குக்கும் ஜி ஸ்கொயருக்கும் பிரச்சனை, சரிங்களா? ஜி ஸ்கொயர் யாருடைய நிறுவனம் அப்படின்னு சொல்லப்படுது, பேசப்படுது.
இல்ல, அதுதான் பஞ்சாயத்துலேயே போயிட்டு இருக்கு சார்.
அதுதான் பஞ்சாயத்தே போயிட்டு இருக்குது இன்னைக்கு வரையும். பஞ்சாயத்து ஜி ஸ்கொயர் யாருதுன்னு சொல்லிட்டு நிர்வாகி என்ன சொல்லிருக்குன்னா என்னோட இது என்னோட இதுன்றாரு.
என்னோட தான், என்னோட பையங்க பேர் தான், என் பையன் பேர் தான் நான் வச்சிருக்கேன்றாரு அவர்.
திமுக தரப்புல எங்களுக்கு அது சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்குது, கரெக்டுங்களா? சரிங்களா? இதுல வந்து சவுக்கு சங்கர் வந்து ஜி ஸ்கொயர் விஷயத்தை பத்தி பேசுறாருன்னு வச்சுங்களேன், சரிங்களா? நம்ம யாருக்கும் சப்போர்ட்லாம் பேசல, உனக்கு எதுக்குன்னு கேட்குறேன். நீ நாம் தமிழர் வந்து ஒரு ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஊடகமாக கூட பார்க்கப்படுதா இல்லையா? இப்போ எதுக்கு நீ வந்து நீ யாருக்கு முட்டு கொடுக்குற? ஜி
ஒருவேளை நாம் தமிழரை விமர்சிக்கிறாங்கன்றதுனால கூட அந்த ஒரு இல்லை
சவுக்கு சங்கர் பாருங்க, சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவரா? நீங்க சொல்லுங்க, சவுக்கு சங்கர் அரசியல் கட்சியை அறிவிச்சிருக்காரா?
இல்லை இல்லை.
திமுகவை எதிர்க்கிற ஒரு சக்தி, அவ்வளவுதான். அவருக்கு பின்னாடி யாருன்னா இருந்துட்டு போட்டோம். சவுக்கு சங்கர் வந்து பேசுறது திமுகவுக்கு அகேன்ஸ்டா பேசுறாரு. நீ திமுகவுக்கு அகேன்ஸ்டான ஆள் தானே, எதிரான ஆள் தானே, திராவிட இயக்கத்துக்கு எதிரான ஆள் தானே.
அப்ப அவர் பின்னாடி தான் நிக்கணும் அப்படின்றீங்க.
நீ அப்ப நீ எந்த பக்கம் நிக்கணும்? நீ அந்த பக்கம், நீ சவுக்கு சங்கர் பக்கமும் நிக்காத, நீ ஜி ஸ்கொயர் பக்கமும் நிக்காதங்கிற நான். நீ இப்ப நீ நிக்கிறது வந்து ஜி ஸ்கொயர் பக்கம் நிக்கிற மாதிரி இருக்கு. அவன் கட்டிங் வாங்குறான், அவன் கட்டிங் வாங்கிட்டு நீ எதுக்கு ஜி ஸ்கொயரை பத்தி பேசிட்டு இருக்கிறேன்னு கேட்கறேன் நான். திமுகவுடைய நிறுவனமா சொல்லப்படுது இது ஜி ஸ்கொயர். அது சம்பந்தமா அவர் பேசுறாரு. நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடக்குது. நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த நீதிமன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருவேளை வந்து அந்த தீர்ப்பு வந்து வரும் திரும்ப மீறி செயல்பட்டாருன்னா அதுக்கான பிரச்சனையை அவர் சமாளிக்க போறாரு, அவர் ஃபேஸ் பண்ண போறாரு. நீ எதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாதேஷும் அவரு இருக்கு, உனக்கு சப்ஜெக்டா இல்லை பேசுறதுக்குன்னு கேட்குறேன் நான். எலெக்ஷன் வருதுங்க, எவ்வளோ விஷயம் பேச வேண்டியது இருக்கு. அப்போ நீ ஜி ஸ்கொயருக்கும் உனக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரி ஆயிடுதா இல்லையா? இப்போ எங்க இப்போ மற்றவங்களுக்கு வந்து அந்த யோசனை வருமா வராதா? தம்பிங்கன்னா அவ்வளோ முட்டாளா நான் கேட்குறேன். இப்போ எனக்கே ஒரு டவுட் வருது இல்லை, சந்தேகம் வருது இல்லை, ஜி ஸ்கொயருக்கு ஏன் நீ இவ்வளோ முட்டு கொடுக்குற? ஜி ஸ்கொயருக்கு பிரச்சனைனா அவன் பார்த்துக்கிறான், சவுக்கு சங்கர் பேசுறான், அவன் நீதிமன்றம் தண்டனையே கொடுத்தா கூட அவன் ஜெயிலுக்கு கூட போறான். உங்களுக்கு என்ன, உனக்கு எதுக்கு?
அவர் மேல உள்ள ஏதாவது கால் புணர்ச்சியில போட்டாரா வீடியோவை?
இப்போ நீ என்ன சொல்ல வர? இப்போ புரியுதுங்களா? நான் சொல்றேன். இங்கே இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயலட்சுமி மேட்டர் பிரச்சனையில் சிக்கலில் நெருக்கடி சிக்கலில் இருக்கும் போது வந்து கேட்டிங்கன்னா ஓபிஎஸோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட வந்து இப்போ அந்த பிரச்சனை என்ன ஆச்சு? ஓபிஎஸ் வந்து மகன் மேலே ஒரு பொண் புகார் கொடுத்து அதை பெருசாக பேசுகிற உட்காந்துட்டு நமக்கே இங்கே பிரச்சனை இருக்கு. இங்கே எதுக்கு உனக்குன்னு கேட்குறேன் நான். தேவையில்லாம வம்புல இழுத்து விட்டு அந்த ஆளை நிம்மதி இல்லாத பண்ணிட்டு எதுக்கு சொல்லுங்க சார். நான் சொல்ல seeman தான் நான் சொன்னேன். நான் நல்ல எண்ணத்தில் தான் பேசுறேன், எனக்கு ஒன்றும் கிடையாது இதில். நான் பேசுறது நியாயமாக தான் பேசுனேன். ஒரு கட்சிங்க, ஒரு அமைப்புங்க.
அது வந்து நம்ம எதிர்த்து சிக்கல் வந்து எதிர்த்து போராடுறது நம்ம ஒன்றும் பணிஞ்சு போயிடக்கூடாது, சரிங்களா? ஆனால் நீ வம்பெல்லாம் வளர்த்து விடுற. திரும்ப திரும்ப சொல்ல, நம்ம எதிரியை வந்து எதிர்கொள்றதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் தயாராக, நாம் தமிழர் தயாராக தான் இருக்கு. நீ உருவாக்கி உருவாக்கி கொடுத்தீங்கன்னா எப்படி? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாது மணல் கொள்ளை, அது கொள்ளை, எதோ நீ பேசுற, நீ பேசிட்டு போ. நீ பாட்டு என் ஊரில் இருக்கிற அத்தனை வம்பு நீ இருக்கிற, நீ பண்ணிட்டு போ. நான் சொல்ல வரது அது எதுக்கு, அது கிடையாது. நீ ஜி ஸ்கொயரை வந்து சவுக்கு சங்கர் பேசுறாரு, சவுக்கு சங்கர் ஜி ஸ்கொயருக்கு பிரச்சனை இருக்குது, நீதிமன்ற நடுவில் ஒரு உத்தரவு இருக்குது, அதை மீறாருன்னா சவுக்கு சங்கர் அதை ஃபேஸ் பண்ணிக்க போறாரு. நீ எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக, இன்னும் சொல்ல திமுகவை வலிமையாக எதிர்க்கிற ஆளு சவுக்கு சங்கர். அரசியல் கட்சியா இல்லை, ஒரு தனி நபராக இருந்து எதிர்க்கிறார். ரைட். நீ இப்போ வந்து இருக்குன்னா ஒன்று சவுக்கு சங்கர் நீ சப்போர்ட் பண்ணணும்னு நம்ம ஒன்றும் சொல்லவே கிடையாது. உனக்கு தேவையும் கிடையாது, நம்ம அந்த வேலையும் கிடையாது, அவர் கேட்கவும் கிடையாது. சவுக்கு சங்கர் எனக்கு நீ சப்போர்ட், சாட்டை எனக்கு சப்போர்ட் பண்ண கேட்டார். அப்போ திமுக அரசுக்கு எதிராக வந்து மாதேஷ் பேசக்கூடாதா? இப்போ கார்த்திகை செல்வன் மாதிரி பேசலாமா?
ஏற்கனவே அண்ணாமலை விமர்சனம் பண்ணி அது ஒரு பஞ்சாயத்துல போயிட்டு இருக்கு சார்.
இப்போ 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 புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா? அவங்க வேலையை அவங்க பார்க்கணுங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்கணும். நமக்கான வேலை என்ன, நமக்கான அரசியல், நம்ம அரசியல் களப்பணியில் இருக்கிறோம். நாம் தமிழருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கம், 100 பேர் 1000 பேர் லட்சம் பேருடைய உழைப்பு ரத்தம் இருக்கு. நீ பாட்டு ஒரு மீடியாவில் உட்காந்துட்டு நீ எதையாவது ஒரு வம்பு வளர்த்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னாக்கா அப்போ இது யார் வந்து பதில் சொல்லுவாங்க? ஒருத்தருக்கே நீ போற இருக்கிற ஒரு கட்சியும் விடுறது கிடையாது. நீ இலக்கு தான் என்னன்னு கேட்குறேன் நான்.
சமீபத்தில் திருமாவளவன் குறித்து கூட ஒரு அவதூறா பேசிட்டதா சொல்லி சர்ச்சையை கிளம்புச்சு.
ஆமா, தேவையில்லாத அது அது தேவையாது, அது தேவையாது. ஒன்று, கட்சிக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஐ ஆம் ஒரு யூடியூபர், I am a YouTuber. நான் வந்து எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவேன். நான் ஒரு பத்திரிகையாளர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன்.
எத்தனை பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணிட்டு இருக்கேன், பண்ணு. அதுதானே சீமானம் சொல்றாரு. நான் கரெக்டாக பேசணும் சக்தி. ஆனால் ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு வந்து வளர்ச்சி அடைகிற நேரத்தில் நீங்கள் எதனா ஒன்று இந்த மாதிரி பண்ணுறீங்கல்ல. இப்போ நான் இந்த ரைடுக்கு பின்னாடி எப்படி நம்ம எடுத்துக்க முடியும் சக்தி? நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல அதுதான் எல்லாரும் கேட்குறாங்க. இப்ப எத்தனை பேர் இருக்கிறாங்க, குறிப்பா சாட்டை துரைமுருகன் வீட்டை போய் NIA சோதனை நடத்துறதா என்ன லிங்க் இருக்குன்னு கேட்குறாங்க.
நம்ம பிளைண்டா, அதுதான் சொல்ல, நம்ம பிளைண்டா பேச முடியாதுன்ற நான். பிளைண்டா வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்மையானவர், அவர் எதிலும் ஈடுபட நம்ம சொல்ல முடியுமா?
அடிப்படை முகாந்திரத்தின் அடிப்படையில தான் அவங்க சோதனையே பண்றாங்க.
seeman வந்து நாம் தமிழர் கட்சியோட seeman வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர், அவரை வந்து டச் பண்ணவே இல்லை. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில பேர் வீட்டில் ரெய்டு வர்றாங்க. அது பின்னாடி என்ன வேணா இருக்கலாம்ல. இவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்க. பல பேர் கட்சி விட்டு வெளியே போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது அவங்களுடைய சதி ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம்ல.
உங்களுக்கு NIAக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லை, என்னைய சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கட்சியோட ரகசியங்கள் தெரியும்ல, கட்சியோட செயல்பாடுகள் தெரியும்ல. அதனால இப்போ நான் என்ன சொல்றேன்னா, seeman அவர்கள் பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா கட்சியை வளர்த்தெடுக்கிற அந்த வேகத்தில் இருக்கார். ஏற்கனவே கன்னியாகுமரியில் ஒரு மர்டர் நடந்திருக்கு, அவர் துக்கமான ஒரு சூழல் அது. அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக அது சம்மந்தமாக நம்ம பேசணும். அந்த அது பண்ண அதெல்லாம் விட்டுட்டு நீ என்ன பேசிட்டு இருக்கிறன்னு கேட்டீங்கன்னா வந்து ஜி ஸ்கொயர் எப்படியா போறாங்க, யாருன்னா இருந்தாங்க நமக்கு என்னங்க?
அவன் சவுக்கு ஒன்று நீ ஜி ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ அதை பற்றி பேசு. இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து திமுக சொந்தமானதுங்க, அப்படி ஏதாவது நீ எடுத்து பேசுறியா? அதுவும் பேசுகிற. அவன் சொல்கிறான்னா ஏதோ ஒரு ஆதாரத்தை வச்சு ஏதோ பேசுறான். இல்லை ஆதாரம் இல்லைன்னா அவன் ஜெயிலுக்கு போகிறான். உனக்கு என்னன்னு கேட்குறேன் நான். உனக்கு எதுக்கு? நான் பார்க்குறேன் என்னன்னு கேட்டேன். அப்போ வந்து தேவையில்லாமல் ஓ ஜி ஸ்கொயருக்கு இவங்களுக்கு ஏதாவது ஒரு கட்டிங் போகிற அதுலேயே வருது. அதில் வர நான் ஒரு கமெண்ட்டே பார்க்குறேன்.
கமாண்டே வருது.
அதில் ஒரு தம்பி அழகாக போட்டிருக்கான், இது நமக்கு தேவையில்லாத வேலை, திமுகவோட ஆதரவு நிறுவனம் வந்து அதை பற்றி சவுக்கு சங்கர் நீ ஏன் அதை பற்றி பேசுகிற கேட்குறான். எல்லாமே அங்கே வந்து ஒரு நீங்கள் சாதாரணமாக இல்லை சக்தி, அதில் இருக்கிற அத்தனை பேரும் ஆண்டன் பாலசிங்கமாக இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? பிரபாகரனுக்கு ஒரே ஒரு ஆண்டன் பாலசிங்கம் தான், சீமானுக்கு தம்பிங்க ஃபுல்லாகவே ஆண்டன் பாலசிங்கம் தான். பிரபாகரன் வந்து அரசியல் நுணுக்கங்களை சொல்லி தந்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஜதந்திரம் சாணக்கியத்தனத்தை சொல்லி கொடுத்தது, அரசியல் சாணக்கியத்தனத்தை சொல்லி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க ஆண்டன் பாலசிங்கம். இங்கே seeman வந்து பார்த்தீங்கன்னா தம்பிங்க மொத்த பேருமே ஆண்டன் பாலசிங்கம் தான். நீ ஒன்று பேசுனா அவன் ஒரு கணக்கு போட மாட்டானா? நீ வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்தாக்கா அவன் 1000 100 அர்த்தம் சொல்லுவான் seeman தம்பிங்க. ஏன்னா seeman தம்பிங்க வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷனில் இருக்கிறானுங்க. ஃபுல் அதாவது கேட்டால் அந்த கட்சியே வந்து இந்த சீமானே கூட்டணின்னு சொன்னால் கூட நான் இல்லை கிடையாது வேணான்னு அந்த அளவுக்கு ஒரு உணர்வுபூர்வமாக இருக்காங்க. நம்ம கூட்டணி தேவையில்லை, நம்ம தனித்தே இருப்போம், விஜயகாந்த் மாதிரி நம்ம ஆயிருமோ கதறானுங்களா இல்லையா? இது வந்து இவங்க வந்து ரொம்ப மேம்போக்கா கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். sattai duraimurugan நான் தான் சொல்லுவேன், நான் வேற மற்றவங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஊடகமாக வந்து பயன்படுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்டை.
இல்ல சோதனை
அது கட்சி ஏறக்குறைய வந்து கட்சி ஊடகம் மாதிரி இருக்குது, நாம் தமிழர் கட்சி ஊடகம். அப்போ அதுக்கு இன்னும் பொறுப்புகள் வந்து கூடுதலாக இருக்கணுன்ற, இன்னும் கவனம் ஜாஸ்தியாக இருக்கணும். நம்ம பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையை நம்ம எடுக்கிற ஒரு ஒரு சப்ஜெக்டை வந்து கேட்டால் திடீர்னு சினிமா கிட்ட போகிற சம்மந்தமே இல்லாமல் சினிமாவுக்கும் நமக்கும் என்ன இருக்குது சரிங்களா? இதோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணனுடைய படத்தை வேணா நீங்கள் வந்து சீமானுடைய படத்தை வேணா நீ எடுத்து பேசு, அதில் இந்த மாதிரி கருத்து சொல்லியிருக்கிறாரு சொல்லு. அதை விட்டு கேட்டால் திடீர்னு கேப்டன் மில்லர் பற்றி பேசுகிற ஏதோ உனக்கு வந்து கேட்டால் நான் கேட்குறேன் திரும்ப ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன். அந்த யூடியூப் வச்சு நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்கு நீ இந்த யூடியூப் நடத்துறியா இல்லை கட்சி வளர்ச்சிக்கு நடத்துறியா? ரெண்டுத்த ஒரு முதல்ல இதை டிக்ளேர் பண்ணணும். sattai duraimurugan இது இந்த கட்டாயம் வந்துடுச்சு. இப்போ அந்த சாட்டை யூடியூப் வந்து வருமானத்துக்கா, தனிப்பட்ட உன்னுடைய வருமானத்துக்கா இல்லை கட்சியோட வளர்ச்சிக்கா, இதை டிக்ளேர் பண்ணாதான் சரியா வரும்.
வருமானத்துக்கா கட்சிக்கா கட்சி வளர்ச்சிக்கா
இல்லைன்னா இது வேலைக்காது. கண்டிப்பா இது மேலும் மேலும் சிக்கல் உருவாக்கும். நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ சிக்கலை உருவாக்கி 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 நீ வந்து seeman மடியில கொண்டு வந்து போடுற. இந்த சிக்கல் எடுக்கிறதுக்கே சரியா போகுது அவருக்கு. இந்த சிக்கல் எடுக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கல் நீ தம்பி நீ எடு, இந்த நீ எடு தம்பி, இந்த வேலை தான் நடந்துருக்குது. கட்சி எங்கே வளருது? அடுத்த கட்டம் வந்து விஜய் வராருங்க. விஜய் வந்தாருன்னா வந்து பரவலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வந்தாருன்னா வந்து இங்க இருக்கிற தம்பிகள் வந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பேசும்போது நீ இன்னும் எவ்வளவு பொறுப்பா இருக்கணும்.
கூடுதலா வேலை இருக்கும்.
இப்ப போய் போற சவுக்கு சங்கர்கிட்ட நமக்கு தேவையாது. உங்களுக்கு சவுக்கு சங்கர் அரசியல் கட்சியா இல்லை ஏதோ ஒரு அரசியல் கட்சியா சொல்லுங்க.
அரசியல் ரீதியாக நான் வந்து தர்க்கம் பண்ணுன்னு சொல்லிட்டு ஏதோ அவனுக்கு வந்து அது நம்ம பேசவே கூடாதுங்க. அவன் பிரச்சனை அவன் பார்த்துட்டு போறாங்க. அவன் தினம் தாங்க சுப்பிரபாதம் வந்து கந்த சஷ்டி கவசம் மாதிரி பாடின்னு இருக்கிறான்.
இல்லை, NIA சோதனை தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு சார். நம்ம தொடர்ந்து இந்த சோதனை முடிவில் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
இது என்ன கேட்டால் seeman வந்து இந்த இனிமேலாவது seeman வந்து ஒரு ஒழுங்குபடுத்தணுன்றான். முதல்ல நம்ம கட்சிக்கான கட்டமைப்புன்னு போயிட்டா இது வந்து சாட்டை வந்து நம்மளுடைய நாம் தமிழர் ஊடகமா அதை உறுதி பண்ணும் seeman. யாருக்காகன்னு கேட்டால் இது நாம் தமிழர் கட்சிக்காக அவருக்கே கூட ஒரு சிக்கலை வந்து உருவாக்கி தர்றது தான் இது. நாம் தமிழர் தம்பிங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து சொங்கிங்க நினச்சிட்டு இருக்கிறானுங்க பல பேர். அதில் இருக்கிறவங்களே கூட சில பேர் இவங்கெல்லாம் வந்து அடிமைங்க இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளவராக இருக்கிறாங்க. நாம் தமிழர் பற்றி நான் என்னுடைய பார்வை வச்சு சொல்கிறேன், எல்லாரும் அறிவாளிகள். அதனால தான் சொல்கிறேன், ஆண்டன் பாலசிங்கத்துக்கு ஒப்பிட்டு சொல்றது காரணம் எதுக்குன்னு கேட்டால், பிரபாகரனுக்கு ஒரே ஒரு ஆண்டன் பாலசிங்கம் தான், சீமானுக்கு வந்து தம்பிங்க மொத்த பேரும் ஆண்டன் பாலசிங்கம். சும்மா போகிற போக்கில் அடிச்சுட்டு போனால் இது தேவையில்லாமல் ஒரு சிக்கல், நம்ம கட்சியோட அடுத்த கட்ட வளர்ச்சியை தடுக்கிறது தான் இது. இதுக்கு யார் வந்து இரையாகிறாங்க? இப்போ யாரை பற்றி பேசுகிறாங்க? வெறும் sattai duraimurugan மட்டுமா பேசுகிறாங்க?
நாம் தமிழர் கட்சி தான் சார் பேசுவோம்.
நாம் தமிழர் கட்சின்னு பேசுகிறாங்களா இல்லையா? இப்போ புரியுதுங்களா உனக்கு உள்ள பொறுப்பு? இப்போ சாட்டை ஊடகன்றது எது? நாம் தமிழர் ஊடகமா? அப்படி நாம் தமிழர் ஊடகம்னு கேட்டால் நீ ஏன் ஜி ஸ்கொயர் சொம்படிச்ச? சொம்பு தான் அது. எதுக்குன்னு கேட்குறேன். இங்கே நம்ம வந்து ஒரு ஒரு அடையாளம் இருக்குது சக்தி நமக்கு. நம்ம ஒரு பத்திரிகையாளர்னா கேட்டோம்னா நடுநிலைன்றதை தாண்டி நேர்மையாக இருக்கணும். நடுநிலைன்றது கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பக்கம் வந்து போயிடக்கூடாது. நடுநிலை இருக்குன்னா நான் நடுவில் நிற்கிறேன், இந்த பக்கம் போக மாட்டேன், அது அப்படி கிடையாது. நேர்மையாக இருக்கணும். அது பாதிக்கப்பட்ட தரப்பு யாராக இருந்தாலும் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் மட்டும் அந்த பாதிப்பு எதனால் உருவாச்சு அதுலேயும் கூட நம்ம ஆய்வு செய்ய வேண்டியது இருக்குது. அதில் யார் பக்கம் நேர்மை, யார் பக்கம் தப்பு இருக்குது. ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு ரத்தம் வந்து விழுந்திருக்கிறான், ரைட். அந்த நேரத்தில் போய் முதலுதவி செய்யணும், ஹாஸ்பிட்டல் போய் காப்பாற்றணும், எல்லாம் செய்யணும். ஆனால் முட்டினது யார்? இவனா வந்துடான், அதையும் பார்க்கணும்ல. இவன் வந்து ஆக்சிடென்ட் பண்ணானா இல்லை அவன் வந்து இன்சூரன்ஸ் பார்க்கணும். பாதிக்கப்பட்ட ரத்தம் ஊற்றுது இவனுக்கு, ரைட்டு. ஆனால் கூட்டு போய் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறோம், காப்பாற்றுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் யார் மேலே தப்பு அதையும் பார்க்கணும்ல. இதுதான் சொல்றேன். அதனால தான் சொல்ல நடுநிலைன்றதை தாண்டி பத்திரிகையாளர் வந்து நேர்மையான இருக்கணும்ன்ற நான்.
நிச்சயமா சார், நம்ம தொடர்ந்து சோதனைகள் போயிட்டு இருக்கு, தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.